காரணம் என்ன தெரியுமா? பொறுமை இல்லை. ஆனா நீங்க இந்த நாள்ல வருடத்தின் கடைசியில ஆண்டவருடைய சமூகத்துல பொறுமையுடன் காத்திருக்கும் போது ஆண்டவர் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்துல உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார், கிருபையுள்ளவராய் இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். அது மாத்திரம் தாவீது சொல்ல ரெண்டாம் வசனம், பயங்கரமான குழியிலிருந்து உளையான சேற்றிலிருந்து அவர் என்ன என்ன பண்றார்? என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார். உளையான சேறு, நம்ம பாஷையில சொல்லுவோம்ல, இந்த காட்டுகள்லாம் என்ன இருக்குமா, உளையான சேறு எங்க இருக்குன்னே தெரியாது. இந்த பொதக்குழின்னு சொல்லுவாங்க. உள்ள போய் விழுந்துட்டா அவனால எழும்பியே வர முடியாது, சொந்த முயற்சியால வர முடியாது, யாராவது ஒருவர் உதவி செய்தே ஆக வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட